ஆட்சியில் திருக்கோவில்களில் திருப்பணிகள் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகின்றன என்பதற்கு சான்று. திருக்கோவில்கள் நடத்தும் திருமணம் என்றாலும், பள்ளி கல்லூரிகள், மூத்தோர் இல்லங்கள், கருணை இல்லங்கள் என்றாலும், நாள்தோறும் அன்னதானம், கோவில்களில் மருத்துவ பணிகள் என்றாலும், இந்து சமய அறநிலையத்துறையின் ஒவ்வொரு திருப்பணிகளையும் அறப்பணிகளாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அறம் என்பதன் அடையாளமான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த இனிய திருமண விழாக்களை நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எப்பவுமே சேகர்பாபு சேகர்பாபு என்று அழைப்பதுண்டு. அவர் பேசுகிற நேரத்தில் கூட பேச்சு தடைப்பட்டது, தொண்டை கொஞ்சம் கரகரத்தது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எப்பொழுது தூங்குகிறார், எப்பொழுது எழுந்திருக்கிறார், எப்பொழுது சாப்பிடுகிறார் என்று யாருக்கும் புரியல. முதலமைச்சராக இருக்கிற எனக்கே புரியல. அந்த அளவிற்கு சிறப்பாக செயல்பட்டு தனக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய பணிகளை ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய செயல் வீரராக நம்முடைய சேகர்பாபு அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு எனக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே என்னிடத்தில் ஒப்புதல் பெற்று இந்த நிகழ்ச்சியிலே நான் கட்டாமல் போறது காரணம்னா விட மாட்டார் என்ன. ஆக அந்த அளவிற்கு உரிமையோடு எல்லா நிகழ்ச்சியிலும் பங்கேற்க வைக்கக்கூடிய நிலையில நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு துறைகளை பொறுத்த வரைக்கும் நான் எந்த துறையில் அதிகமான நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறேன்னா இந்த அறநிலையத்துறை எனக்கு சார்பாக தான் கலந்துருக்கிறேன். அதுக்கு காரணம் சேகர்பாபு தான். சில நேரங்களில் பணியின் காரணமாக நான் வெளியூருக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியாத காரணத்தால முதலமைச்சருடைய அறைக்கு பக்கத்திலேயே செய்தியாளர் சந்திப்பு இன்னைக்கு அறை இருக்கு. அந்த அறையில வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா சில நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டது உண்டு. அந்த நிகழ்ச்சியை கணக்கெடுத்து பார்த்தாலும் இந்த துறை தான் முதலிடத்தில் இருக்கு.
அதே போல அறநிலையத்துறை சார்பில் 4 வருஷத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை திருமணங்கள் நடந்திருக்கு நானே செயல்பட்டு கேட்டேன். 1800 அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு மட்டும் 576 திருமணங்கள். எந்த விவரத்தை கேட்டாலும் அது 1000 தாண்டி தான் சொல்றாரு. மொத்தத்துல 2376 திருமணங்களை நடத்தி அந்த திருமணங்களை இன்றைக்கு வெளியேற்றி வச்சிருக்கோம். இந்த 2376 திருமணங்களை அதுல 150 திருமணங்கள் நானே தலைமையேற்று நடத்தி வச்சிருக்கிறேன். நம்ம திராவிட மாடல் அரசுல இந்து சமயத்துறை மகத்தான வளர்ச்சியை இன்றைக்கு நாம கண்டிருப்பதை பார்க்கிறோம். அதுக்காக நேரங்காலம் பார்க்காம ஆன்மீக அன்பர்களுடைய மொழியில சொல்லணும்னா அடியாருக்கு அடியார் போல உழைச்சிட்டு இருக்கிறார் நம்ம சேகர்பாபு அவர்கள். அதனாலதான் பக்தர்கள் போற்றக்கூடிய அரசா தொடர்ந்து சாதனை படைச்சிட்டு இருக்கோம். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்து சமய துறையின் சார்பில், அறநிலைத்துறையின் சார்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சாதனைகள்ல முக்கியமானவற்றை மட்டும் நான் இங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா, எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு 3177 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறோம். சாதனையில சாதனையா புகழ் மகுடத்துல வைரமா இருக்கக்கூடிய சாதனை இந்த சாதனை. அடுத்து 997 திருக்கோயில்களுக்கு சொந்தமான 7720 கோடி ரூபாய் மதிப்பிலான 7650 ஏக்கர் நிலங்களை மீட்டிருக்கிறோம். இது அடுத்த வைரம். இதோட 2,03,444 ஏக்கர் நிலங்களை அளக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கு. 6000 கோடி ரூபாய் மதிப்பிலான 26,000 திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. 12,876 திருக்கோயில்களை திருப்பணிகள் மேற்கொள்ள மாநில ஆலோசனை குழு அனுமதி அளிச்சிருக்கு. 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்களை தொன்மை மாறாம புனரமைக்கிற பாதுகாக்கிற வகையில 425 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஆதி திராவிடர் வசிக்கிற பகுதியில் உள்ள 5000 கோயில்கள் மற்றும் கிராமப்புறத்தில் உள்ள 5000 கோயில்களோட திருப்பணிகளுக்கு நிதி உதவி அளிச்சிருக்கிறோம்.
ஆடி மாசத்துல அம்மன் திருக்கோயில்களுக்கும், புரட்டாசி மாசத்துல பைரவ திருக்கோயில்களுக்கும், அறுபடை வீடுகளுக்கும், ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கும் 60 வயது முதல் 70 வயதிற்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மூத்த குடிமக்களை கட்டணம் இல்லாம ஆன்மீக பயணத்துக்காக அழைத்து போயிருக்கோம். சிறப்புமிக்க திட்டத்தை பயன்படுத்தி இதுவரை 29 பயிற்சி பெற்ற அர்ச்சகர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு. 12 பெண் ஓதுவார்கள் உட்பட 46 ஓதுவார்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கியிருக்கிறோம். அன்னை தமிழில் வழிபாடு செய்யும் திட்டத்தை 295 கோயில்களை செயல்படுத்தி இருக்கிறோம். ஒரு கால பூஜை திட்டத்தில் பயன்பெற்று வந்த திருக்கோயில்களின் வைப்பு நிதி 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் ஆகும். இப்போ 2 லட்சத்திலிருந்து இப்போ 2,50,000 உயர்த்தப்பட்டு 18,000 திருக்கோயில் பயன்பெற்று வருகிறது. இந்த திருக்கோயிலோட அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். 10,000 ரூபாய் 900 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்கள் நன்கு வகையில் அவர்களுக்கு புத்தாடை மற்றும் சீருடைகள், குடியிருப்புகள், பொங்கல் அன்பளிப்பு, ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், ஆண்டுதோறும் முழு உடற்பரிசோதனை திட்டம், ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு பொங்கல் கருணை தொகை ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். 30 திருக்கோயில்கள்ல நாள்தோறும் திருவரமுது வழங்கக்கூடிய திட்டமாக செயல்படுத்தப்பட்டிருக்கு. பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களை பதவி உயர்வு வழங்கப்பட்டு 935 நபர்கள் பயன்பெற்றிருக்காங்க. 5 ஆண்டுகளுக்கு மேல பொதுத்துறையில் பணியாற்றி வந்த 1342 பணியாளர்கள் பணி வரன்முறை வழங்கப்பட்டிருக்கு. இந்த வரிசையில தான் இதுவரைக்கும் 1100 திருமணங்களை கட்டணமில்லாமல் சீர்வரிசை பொருட்களையும் வழங்கி நடத்தி வந்திருக்கிறோம். இப்படி நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அந்த அளவுக்கு சாதனைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்த உள்ளத்தோடு நம்ம திராவிட மாடல் செய்த இது போன்ற சாதனைகள் வெறுப்பையும் சமூகத்தை பிளவுபடுத்தும் எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை பார்த்து சகிச்சுக்க முடியல. ஆனால் உண்மையான பக்தர்கள் நம்ம ஆட்சியோட ஆன்மீக தொண்டை பாராட்டுறாங்க.
நேற்று ஒரு வார பத்திரிகையில ஒரு கேலி சித்திரம் கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. என்ன கார்ட்டூன் பார்த்தீங்கன்னா, நான் பேரை சொல்ல விரும்பல, எந்த பத்திரிகைன்னு நீங்க புரிஞ்சுக்கீங்க, நீங்க படிச்சு பாருங்க. நான் காவடி எடுக்கிற மாதிரியும், அமைச்சர்கள் எல்லாம் அலைவு குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும், தரையில உருள்ற மாதிரியும் கார்ட்டூன் போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வரல, ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. பக்தி தான் அவங்க நோக்கம்னா என்ன செஞ்சிருக்கணும்? நம்ம அரசோட சாதனைகளை, ஆன்மீகத்துக்கு செஞ்ச நன்மைகளை பட்டியலிட்டு பாராட்டி இருக்கலாம். ஆனா அவங்க நோக்கம் அது அல்ல. பல ஆண்டு கால வன்மம் அது. அந்த வன்மத்துக்கு வடிகால் தான் இப்படிப்பட்ட கார்ட்டூன்கள். அவருடைய ஆதரவற்ற அவதூறுகளை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. என்னுடைய பணி மக்கள் பணி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து புரிந்து அவர்களுக்கு பெரிய பணி ஆற்றுவதுதான் என்னுடைய பணி. இதெல்லாம் நான் பார்த்து கவலைப்படுறேன்னு சார் நினைக்கிறேன். இதெல்லாம் எனக்கு ஊக்கம், இதெல்லாம் எனக்கு உற்சாகம். இன்னும் எங்களை கேலி செய்யுங்க, கிண்டல் பண்ணுங்க, கொச்சைப்படுத்துங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை பற்றி தான் கவலைப்படுற நேரம் இல்லை. திருநாவுக்கரசர் மொழிக்கேற்ப என் கடன் பணி செய்து கிடப்பது. நாம தொடர்ந்து உண்மையான மக்களுடைய நலனுக்காக செயல்படுவோம் என்று அந்த உணர்வோடு இங்கே மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா வளமும் பெற்று இந்த மணமக்கள் சிறப்போடு வாழ்ந்திட வேண்டும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையோடு நீங்கள் வாழ்ந்திட வேண்டும். இன்பமான வாழ்க்கையை வாழுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆக அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுகிற வகையில நம்முடைய புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள், வாழுங்கள், வாழுங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வாழ்த்துக்களுடன் புது வாழ்வில் பயணிக்க இருக்கின்றனர் இந்த இணையர்கள். இந்து சமய அறநிலையத்துறை அவர்களை அரவணைத்து நிற்கிறது. மக்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள்.
ஒவ்வொரு இணையருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லி உரையாடி வருகிறார்கள். திருமணத்தை நடத்தி வைத்து பெற்றோர்களின் மகிழ்ச்சிக்கு இணையான மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் திருக்கோவில்கள் சார்பிலான திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இன்று 500 மணமக்களுக்கு பரிசினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். இணையர்களுக்கு 4 கிராம் தங்கத்தாலி, பட்டாடைகள், அவர்களுக்கான சீர்வரிசை பொருட்களாக வீட்டு உபயோகப் பொருட்கள், பூஜை பொருட்கள் உள்ளிட்டவையும் தமிழ்நாடு அரசு வழங்குகிறது.
Maratha Dravid Utkal Banga, Vindhya Himachal Yamuna Ganga, Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय।
1000 திருமணங்கள் திருக்கோயில்களின் சார்பாக நடத்தி வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று முதற்கட்டமாக 576 திருமணங்கள் மாநிலம் முழுவதும் நடத்தி வைக்கப்படுகிறது. இதனை தொடங்கி வைக்கும் நிகழ்வாக இன்று இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று 32 இணையர்களை.